Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக திகழ திருப்பீட தூதரக அதிகாரிகளுக்கு அழைப்பு. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்க வேண்டும். குறிப்பாக நீதி மற்றும் அமைதியின்றி தவிக்கும் இடங்களில் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும். திருத்தந்தை 14ஆம் லியோ நவம்பர் 17 இத்திங்களன்று உலகம் முழுவதும் பணியாற்றும் திருப்பீட தூதரக அதிகாரிகளுடன் திருப்பீடத்தில் நிகழ்ந்த சந்திப்பொன்றில் அவர்களை எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்க வேண்டும் என்றும், குறிப்பாக நீதி மற்றும் அமைதியின்றி தவிக்கும் இடங்களில் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திருத்தந்தை 14ஆம் லியோ சவாலான சூழல்களில் பணியாற்றும் போது தங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தவும் மற்றும் தங்கள் பணியை புதுப்பிக்கவும் அழைப்பு விடுத்ததோடு, திரு அவைக்கு அர்ப்பண உணர்வுடன் அவர்கள் ஆற்றிவரும் பணியையும் பாராட்டினார். திருத்தந்தை இறைவேண்டல், அருளடையாளங்கள் மற்றும் குழும வாழ்வு மூலம் தங்கள் அருள்பணித்துவ வாழ்வின் அடையாளத்தை தக்கவைத்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அதேவேளை தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளும் சோதனையை எதிர்த்து நிற்கவும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. மேலும் கிறிஸ்துவின் மீது தாகம் கொண்ட சீடர்களாக தூதரக அதிகாரிகள் இருக்க வேண்டும் என்றும், தங்கள் பணிவாழ்வில் நற்செய்தியை மையப்படுத்தி வாழும் ஒரு பாணியை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். திருத்தந்தை தங்கள் இல்லங்களில் ஆன்மீக மையமாக திகழும் சிற்றாலயத்தை நினைவு கூர்ந்து தங்கள் கவலைகளை போக்கவும் தங்கள் பணிகளுக்கு வழிகாட்டவும் அதன் அருளைச் சார்ந்து இருக்குமாறு அவர்களை ஊக்குவித்தார். இறுதியாக, உலகெங்கிலும் அதிகம் தேவைப்படும் இடங்களுக்கு அமைதி, நீதி மற்றும் நற்செய்தியை கொண்டு செல்லும் தங்கள் பணியில் தூதரக அதிகாரிகள் உறுதியுடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.